Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்ம காவேரி. உடனே நம்ம காவேரியை கட்டி பிடிச்சி நான் உங்களை பற்றி தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்க்கா, தயவு செஞ்சு நீங்கள் என்ன மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி விடுடி, நீ என்னுடைய தங்கச்சி தானே, உன்கிட்ட போயிட்டு நீ வந்து பேசிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லைக்கா உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலன்றாங்க. முதல்ல என்ன விஷயம் சொல்லுன்றாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், அதை மட்டும் நீங்கள் கிளாரிஃபை பண்ணணும்கான்றாங்க. என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் இப்போதான் வர வர நீங்கள் விஜய் மாமாவை காதலிக்கவே அதிகமாக காதலிக்கவே ஆரம்பிச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே உனக்கு புரிஞ்சது கூட அவருக்கு புரியல, இருக்கட்டும், அதை நினைச்செல்லாம் நான் வருத்தப்பட போகிறது கிடையாது, கடவுள் என்ன வழி விடுறாங்களோ அதை படி இருக்கட்டும், என் வாழ்க்கை இப்படி தான் இருக்குன்னா அது அப்படியே இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏங்கா இப்படி பேசுறீங்க, உங்க வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும், நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அவங்கள வந்து உங்க கூட சேர்த்து வைக்கிறது என்னுடைய பொறுப்புன்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, நீ என்ன பேசிட்டு இருக்கன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து உன்னை தப்பாக ரொம்ப ரொம்ப தப்பாக புரிஞ்சுட்டு இருந்தேன், இப்போதான் உங்களை பற்றி நான் முழுசாக புரிஞ்சுக்கிட்டேன், இனி உங்களுக்காக எதுக்குனாலும் சப்போர்ட்டாக நான் இருப்பேன்னு சொல்லிட்டு யமுனா சொல்றாங்க. இதை கேட்ட காவேரி ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.